அடுத்து யாசிர் அரபாத்து, மதுரை. வந்த கேள்வி மாதிரி இருக்கு. ஒரு ஹோட்டலில் அக்கவுண்டாக வேலை செய்கிறேன். இங்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டுகளை சரிபார்த்து கணக்கு பதிவு செய்யும் போது அவர்கள் வாங்கிய கடனுக்கான வட்டியை நான் பதிவு செய்ய வேண்டும். அவர்களுடைய வருமானம் வட்டியின் மூலம் இல்லை, நான் வாங்கும் சம்பளம் ஹராமானதா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு நிறுவனத்தில் என்ன செய்கிறாரு, வேலை செய்கிறாரு. அந்த நிறுவனம் வந்து என்ன செய்கிறதுன்னு கேட்டால், அவங்க வாங்கின வட்டியெல்லாம் பதிவு செஞ்சு வச்சுருப்பாங்க. நான் இதை கணக்கு எழுதுனேன். அந்த மாதிரி எழுதினால் அது என்னுடைய வருமானம் வந்து ஹராமான்னு கேட்குறாரு. இதுக்கு டைரெக்டாகவே இதே கேள்வி வந்து பதில் சொல்லியிருக்கிறோம். கணக்கர் மற்றும் ஆடிட்டர் பணி செய்யலாமா அப்படின்ற ஒரு தலைப்பில் ஆர்டிக்கலும் போட்டிருக்கிறோம், வீடியோவும் இருக்குது, டெக்ஸ்டாகவும் இருக்கிறது. அந்த லிங்கை போட்டு விட்றோம். தாராளமாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து வட்டியை வாங்கலை, நீங்கள் ஏற்கனவே நடந்த ஒரு கொடுக்கல் வாங்கலை பதிவு செய்கிறது வேற, வட்டியவே பதிவு செய்வதுன்றது வேற. இந்த வித்தியாசத்தை விளக்கி ஆதாரத்தோட பதில் கொடுத்துருக்கோம். அநேகமாக உங்களுக்கு தான் கொடுத்த மாதிரி ஞாபகம் இருக்குது. இந்த கேள்வி ரிப்பீட் வந்த மாதிரி தெரிகிறது. அந்த லிங்கை போட்டு விட்ருவோம் இன்ஷா அல்லாஹ்.